தோழர் யாகராஜ் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம் தோழர். இல்லை, இப்போ தோழர் சொல்ல சொல்ல கூட சொன்னாங்க, வரிசையாக வந்து நம்ம ஆர்ப்பாட்டமே இப்போ இதை மாதிரி மன உளைச்சல் ஏற்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் சார்ந்து தான் நம்ம ஆர்ப்பாட்டத்துக்கே வர வேண்டிய நிலைமை இருக்கு. ஸோ அதுவும் இதில் ஒருத்தர் மன உளைச்சலில் இறக்காருங்கிறது ஒரு உச்சபட்ச கொடுமை. தோழர் சொன்ன மாதிரி ஒரு ஜாப் செக்யூரிட்டிக்கு வந்து ஒரு நமக்கு உயிருக்கே செக்யூரிட்டி இல்லாத நிலைமையில நம்ம வேலை பார்த்தோங்கிறது கொடுமையிலையும் கொடுமை. ஒரு நபர் வந்து ஒருத்தர் வேலை பார்க்கலன்னா என்ன எப்படி ஏசணும் என்னங்கிறதுக்கு அவர் சொல்றாரு ட்ரெஸ் கோட்டை பத்தி. முதல்ல அவர் பேசுறதுக்கான கோட் இருக்கு, அதே அவரு தெரியல, தெரியாம வந்து பேசிட்டு இவ்வளவு தூரம் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துறாரு. ட்ரெஸ் கோடுங்கிறது நமக்கு என்ன சொல்ல, கண்ணியமான ட்ரெஸ் கோட் போடணும்னு தான் இருக்க தவிர வேற எதுலையும் நீங்க ஜீன்ஸ் போடக்கூடாது, இது போடக்கூடாதுன்னு எதுலையுமே நமக்கு என்ன ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிற எந்த கோடெலாம் கிடையாது. கண்ணியமான உடை உடுத்த வேண்டும். அந்த கண்ணியமான உடை தான் அவர் உடுத்திட்டு வந்திருக்காரு. ஒன்றும் உங்களை மாதிரி இந்த கிழிஞ்ச பேண்ட்டை போட்டுட்டு அந்த மாதிரியான இது வரல, சரிதானே? அந்த மாதிரி தோழர் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கேட்கீங்க, ஒவ்வொன்றும் உனக்கு 2 இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணிடும், நாங்கள் அலைய விட்டுருவேன்னு சொல்கிற நபர் உங்கள்கிட்ட உள்ள டெண்டரை உங்களால் சரி பண்ணியிருக்க முடியுமா? உங்களை எல்லாத்தையுமே கரெக்டாக தான் போட்டிருக்கியான்னு அவ்வளோத்தையும் செக் பண்ணி உன்னால் சரி பண்ணி மேலதிகாரி உன்னோட உயர் அதிகாரிகிட்ட உன்னால் அதை ஃபைட் பண்ண முடியுமா? ஒன்றுமே இல்லைங்க. கீழதிகாரிகளை உன்னோட வீரத்தை காட்டுறது கோழைத்தனம். முதல்ல எது வந்து கோழைத்தனம்னா தன்கிட்ட வந்து எதிர்க்க முடியாத ஆள்கிட்ட வந்து உன்னோட வீரத்தை காட்டுறது தான் கோழைத்தனம், சரிதானே? அதே மாதிரியான கோழைத்தனமான செயல்களை வந்து நிறைய அதிகாரிகள் செய்துட்டு வராங்க. முதல்ல அதை தடுக்கணும். இந்த ஆர்ப்பாட்டமே எனக்கு தெரியும் ரொம்ப கொஞ்சம் லேட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இது நடந்த உடனே வெளியில் வந்திருக்கணும், உட்காந்துருக்கணும். ஏன் இந்த கலெக்டர் ஆஃபீஸை இழுத்து மூடி இருக்கலாம். அனைத்து டிபார்ட்மெண்ட்டும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறதுக்கு எப்போவுமே ரெடியாக தான் இருக்கும். ஸோ அப்படின்னா தான் அவருக்கு வந்து இதை மாதிரியான அதிகாரிகளுக்கு உரைக்கும், ஓ இங்கே ஒன்று செஞ்சோன்னா அடுத்த செகண்ட் இது எதிரொலிக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இதே மாதிரியான மனநிலையில் உள்ள நிறைய நபர்கள் இங்கே இருப்பாங்க. நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸு, பிடிஓ ஆஃபீஸு எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அதை மாதிரியான நபர்களுக்கும் அது போய் சேரும். இனிமேல் அடுத்து நம்ம அப்படி செய்யக்கூடாதுங்கிற எண்ணங்கள் தோன்றும். ஸோ அதெல்லாம் தடுக்கும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்திய அரசு ஊழியர் சங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சார்ந்த வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் இதுக்கு கடைசி வரை உறுதுணை நிற்கிறேன் என்பதை தெரிவித்துக்.